அஞ்சு கிலோ பச்சரிசி ஒரு கிலோ ஆப்பிள் ஒரு டப்பா ஹார்லிக்ஸ் ஐநூறு ரூபாய் பணத்தை கொடுத்து இந்த மங்கு மங்கு மங்குன்னு உழைக்கிறீல ரெண்டு வருஷம் உழைச்சினா மூணாவது வருஷம் கத்துரிச்சு விட்டுறாங்க சொல்லுது பாரு அந்த புள்ள நிறைய கட் பண்ணி விட்டுருக்கும் போற கூட பக்கத்துலதான் வீடு

நீ நினைக்கிறது அந்த அப்பு நம்ம ஊர் தாளமட்டி மடையில நீங்க நான் சொல்லிட்டு போறேன் குடிக்கிறவங்கள நான் கெட்டவனே கிடையாது குடிக்கிற மாதிரி நல்லவே இந்த உலகத்துல கிடையாது குடிக்கிறவன் கெட்டவன் ஒரு அரிசி வாங்கி கொடுத்து ஒரு பொண்டாட்டி ஒரு குழம்பு தண்ணிக்கு ஒரு பருப்பு அரிசி வாங்கி கொடுத்து நீ பாத்துக்கிட்டு அப்புறம் நீ குடிக்கலாம சவனேன்றதா நீ நல்லவன் அதை விட எல்லாம் சம்பாதிக்கிற காசு எல்லாம் குடிச்சு விட்டு ராமம் பட்டு போனா எப்படி சோத்தத்துக்குறதா சோத்தட்டு குடிச்சு நீங்க நினைக்கிறதா நீங்க நினைக்கிறதா அந்த அப்பு என்ன குடிக்கிற மூல கெட்டவனே கிடையாது கெட்டவன் ஏன் தெரியுமா ஏன் குடிக்கிறவன் கெட்டவன் இல்லமா

குடிக்கிற மூலையே ஏன் தெரியுமா ஆம்பளை குடிக்க ஆரம்பிச்சா ஏன்? ஆம்பளை குடிச்ச காரண பொம்பளை நீங்களே. நாங்க என்ன பண்ணனோம்? ரேஷன் கடைல ஆம்பளை போட்டா இருந்த வரைக்கும் ஆம்பளை உள்ள ஒருத்தன் கூட ஒழுங்கா குடிக்கல. சரி. என்னைக்கு பொம்பளை போட்டா துக்கிட்டு சறு우 நாங்களோ? அண்ணே இது ஆம்பளை நாங்க குடிச்சோம். கவர்மெண்ட்ல உனக்கு மரியாதை கொடுக்கல. எதுல? பொம்பளை கடையில இருந்து தான் மரியாதை. மரியாதை கொடுக்கறாங்க. அப்படி தூக்கி மேலே வச்சிருக்காங்க. கைல தாங்க போற வார்த்தை சொல்லுவா. உங்களுக்கு மரியாதை கொடுக்கறாங்க ரேஷன் கடையில ஆம்பளை போட்டா இருந்த வரைக்கும் கேன்ல மண்ணன கொடுத்தாங்க. உண்மையிலேயே தலைவா? கேன்ல மண்ணன கொடுத்தாங்க.

தமிழ்நாட்டில் உள்ள எல்லா கலாச்சாரமும் தெரியுமா? எல்லா கலாச்சாரமுமே தெரியும். எல்லாமே தெரியும். நீ தமிழ்நாடு பொம்பள பொளதா? ஆமா. நீங்க வயசு பண்றீங்களா? இதெல்லாம் மைக்கு போடு கேக்க சொன்னாளா? கேட்டதுக்கு பதில் வந்துட்டேனா வந்துட்டே வரலனா வரல. வந்துட்டே. வந்துட்டீங்க. வயசுக்கு வந்த பொம்பள பொளைய என்ன பண்ணுவாங்க? என்ன பண்ணுவாங்கன்னா குச்சு கட்டி உள்ள உட்கார பார்ப்பாங்க. ஆமா குச்சு கட்டினானு உள்ள உட்கார. அத அதுக்குள்ள குச்ச கட்டி உள்ள உட்கார. அதுக்குள்ள குச்ச கட்டினா என்னடா ஆகுறது குச்சு? சேய் கெர்ம்பத்த. இது என்ன போஸ்ட் ஆபிஸ் ஆளு ஆளு குதி போ. ஐயய்யா முகரே பேர் எப்படி இருக்குனே. இங்க எல்லாம்

உலக்க இந்த மூணு பொருள் வயசுக்கு வந்த பெண்களுக்கு கண்டிப்பா போடுவாங்க போட்டாங்க எதுக்காக வயசுக்கு வந்த பெண்களுக்கு உலக்க விளக்கமா இருக்க கருக்கருவா போடுறாங்க எதுக்கு போட்டாங்க அதத்தான் உனக்கு நான் என்ன காரணம் அப்படினா என்ன தனியா குடுசுக்குள்ள கட்டி வச்சிருக்காங்கல்ல ஆமா பேய் வருமா அதெல்லாம் பாத்து கருப்பு பேய் பக்கத்துல வந்துருக்குமா அதெல்லாம் வரும் வந்து ஒட்டிக்குமா உன்னையோட ஒரு பேய் தேவ அதானே யாரியா இதோட ஒரு பேய் வந்தா அத பாத்து சாக போகுது இல்ல பாரு நீங்க நினைக்கிறீங்க காத்து கருப்பு வந்தா அதுக்காக தான் போடுறாங்க காத்துக்குங்கறையாது கருப்புக்குங்கறையாது

என்ன இந்த பாட்டு உங்களுக்கு பிடிக்கலையா புடிக்கல உங்களுக்காக புதுசா ஒரு பாட்டு பார்க்க பாட்டு பாடு புது பாட்டுமா பாடு அண்ண பாத்தியா அப்ப